திருவாரூரில் திமுக தலைவர் ஸ்டாலின் காலை ஏழு மணிக்கே தனது பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் இலக்கியாவிடம் கேட்கலாம். இலக்கியா, நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார பிரச்சாரத்தை ஸ்டாலின் தற்போது தொடங்கி இருக்கிறார். இதை குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
ராஜலட்சுமி, முதல் முதலாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி திருவாரூர் மாவட்டத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது முதல் கட்ட பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்கிறார். திருவாரூர் அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பாக திருவாரூர் நகர் பகுதிக்கு உட்பட்ட வாசன் நகர் பகுதியில் இப்போ இந்த பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறாரு. இதற்கு அடுத்த கட்டமாக வடகண்டம், பவித்ரமாணிக்கம், காட்டூர், மணக்காலையம்பேட்டை, மாங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் தனது பிரச்சார பயணத்தை தொடங்குகிறார். அதற்கு அடுத்தபடியாக திருக்கரவாசலில் வந்து நீண்ட காலமாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிட்டு இருக்கும் மக்களை வந்து நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூற இருக்கிறார். அதன் பின்னராக இங்கு நடைபெறும் பொதுக்கூட்டம், அதாவது திருவாரூர் கலைஞர் அறிவாலயத்தில் நடக்க இருக்கு அரங்கத்தில் நடக்க இருக்கக்கூடிய பொதுக்கூட்டத்திலையும் கலந்துக்கிறாரு. அந்த பொதுக்கூட்டத்தில் மக்களவைத் தேர்தல் அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் எம் செல்வராஜ் அவர்களையும் சட்டமன்ற இடைத்தேர்தல் பங்கு பெற இருக்கும் போட்டியிட இருக்கக்கூடிய மாவட்ட திமுக மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பூண்டி கலைவாணனையும் அறிமுகம் செய்து கூட்டத்தில் கலந்துக்கிறார். இந்த பொதுக்கூட்டத்திற்கு பிறகு பிரச்சார பயணத்தை தொடர்ந்து அவர் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு செல்ல இருக்கிறார். ராஜலட்சுமி,
இலக்கியா, நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்கும் இந்த நிலையில பிரச்சார திமுக தரப்புல யாரெல்லாம் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க?
திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மாவட்ட திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து அவங்களுடைய உடன்படியாக வந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பிரச்சாரத்தில் கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் அவர்களுடைய உடன் சென்று வந்து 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 கொண்டிருக்கின்றனர். இவர் வீடு வீடாக சென்று தனது வாக்கு சேகரித்து வருகிறார். நடந்தே சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். அவருடைய பிரச்சார வாகனம் பின்னாடி வந்து கொண்டிருக்கிறது. இதனால் அவர் நடந்தே வந்து தெருக்களுடைய மக்கள்கிட்டையும் அவர்கள்ட்ட எல்லாருக்கிட்டையும் கை கொடுத்து அவர்கள் வந்து ம செலுத்தும் மரியாதையை வாங்கி கொண்டு, அதாவது குழந்தைகள்கிட்ட வந்து செல்ஃபி எடுத்தாங்க, அதையும் கூட அவர் செல்ஃபி எடுத்துக்கிட்டு தொடர்ந்து நடந்தே வந்து இந்த பிரச்சார பயணத்தை வந்து மேற்கொண்டு வருகிறார் ராஜலட்சுமி.